வணக்கம் மவின்.
வணக்கம் ஜெகன்.
இந்த பெரும்பாலும் நாங்கள் இலங்கை சார்ந்த செய்திகள் தான் கொண்டு வர நாங்கள். ஆனா இந்த முறை இந்தியா சம்பந்தமான ஒரு செய்தியை கொண்டு வந்தோம்.
ஆர் irfan.
irfan சம்பந்தமான ஒரு செய்தியும் விஜய் சம்பந்தமான செய்தியும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய், ilaiyathalapathy_vijay அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். அதை முதல் பார்ப்போம் என்ன அது இலங்கை சம்பந்தப்பட்ட விடயம். ஒன்று வந்து இந்த இலங்கைன்ற கச்சதீவை தொண்ணூற்றி ஒன்பது பேரோட குத்தகைக்கு நாங்கள் எடுக்கணும் என்று சொல்லியிருக்கிறார் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆர் விஜயா. சரி, எடுக்கட்டும் எடுக்கட்டும்.
உம் ஆனால் இப்ப என்ன விஷயம் அவர் இரண்டு விடயங்களை பற்றி கதைச்சிருக்கார். ஒன்று வந்து இந்த கச்சதீவு இந்தியாவுக்கே சொந்தமான சொத்து, அதை ஆஹ் பிரதமர் வந்து இந்த பயணத்தின் மிக பிரதானமான பொருளாக இதான் இருக்கணும்.
ஆ
பிரதமர் இலங்கை வந்திருக்காரு, இதான் இருக்கணும் இந்த கச்சதீவு மீட்பு தொடர்பாக, சரியா, அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அப்படிதான் இருக்கணும்.
இது சம்பந்தமாக கடற்தொழில் சங்கங்கள் சரியான விமர்சனங்களையும் கொடுத்திருக்கணும்.
ஏன் அவையில கச்சத்தீவு தேவையா?
ஆஹ் அவர்களுக்கான அந்த தங்கட அந்த நிலம் இருக்குத்தானே, அந்த நிலம் அவர்களுக்கு தான் சொந்தம்.
ஓ
ஏன்னா அதற்குரிய உண்மையிலேயே பெரும்பாலும் இதற்கான காரணம் வந்து கச்சதீவுல ஒரு ஒரு பெரிய அளவு மீன் பலம் இருக்கு. என்ன சொல்றேன்,
கச்சத்தீவுல என்ன சொல்றது, இலங்கை கடற்கரை பகுதின்னு சொல்றது வந்து மீன்கள் வந்து அதிகமா முட்டையிடு முட்டையிட்டு தான் குஞ்சு பொரிக்கிறது.
ம் ம்
முட்டையிடுவதற்காக தேடி வர இடம். அப்ப மீன்கள், இறாலுகள், கனவாக்கள் வளங்கள் வந்து கூடின அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கு,
மற்றது தண்ணி பகுதி குறைஞ்ச பகுதியா இருக்கிறதால வந்து மீன்களை வந்து பிடிக்கிறது விள அவ்வாறான சொல்ல இல்லைன்னா அப்ப இந்திய மீனவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களோட பக்கம் இருக்கிற மீன்களை பிடிச்சிட்டு இலங்கை வளங்களையும் பிடிக்கிறதுக்காக வராங்க.
ஈஸியா பிடிக்கலாம், பிடிக்கிற வாரம் அது ஒரு பிரச்சனை. அடுத்த இந்த ஆஹ் இந்த இந்திய மீனவர்கள் சுடப்படுவது, கைது செய்யப்படுவது தொடர்பாக உடனடியாக அது தொடர்பான நிலைப்பாடை எடுக்கணும்னு விஜய் சொல்லியிருக்கார்.
வாழ்வாதாரத்துக்கு வாரவர்களை சுடுவதும் கைது சுடுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
விடயம்தான்
ஆனா அதே மறுபக்கத்துல வந்து இந்திய மீனவர்களுடைய வருகையால வந்து இலங்கையில் இருக்கின்ற மீனவர் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது.
மீனவண்ட வாழ்வாதாரம் நலிவடையுது, அது ஒரு பிரச்சனை.
அப்ப அந்த விஷயமும் கவனிக்கணும். அப்ப விஜய் அவர்கள் கட்சியை காப்பா என்ன மீட்பது, மீனவர்களை சுடக்கூடாதுன்னு சொல்வதெல்லாம் நியாயமான விஷயம்தான். இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நியாயமான விஷயம், ஒரு பக்கம் சொல்ல முடியாது, ஒரு பக்கம் அது இருக்கட்டும்.
கச்சதீவை மீட்பது வந்து நியாயமான விஷயம்னு சொல்ல முடியாது. என்னன்னா அதுல
ஆனால் அன்னை விஜய் வந்து என்ன கதைக்கோணம், ஆஹ் அத்துமீறி வந்து இன்னொருடைய வளத்தை ஆக்கிரமிப்பது தவறு அந்த விஷயத்தையும் அவர்கள் சொல்லணும்.
உம்
அவர்கள் தங்களுடைய அரசியலுக்காகவோ என்னத்துக்காகவோ தெரியவில்லை, அந்த விடயங்களை கதைப்பதில்லை.
இல்ல என்ன பிரச்சனைன்னா இப்ப அரசியல் இல்ல இந்தியாண்ட அரசியல் பரப்புல தேர்தல் வருகின்ற பொழுது சீமானாக இருக்கட்டும், ஆஹ் வைகோவாக இருக்கட்டும், ஆஹ் மற்றும் இந்த என்ன அன்புதா ரா அன்பணி அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் திமுக அதிமுக எல்லாருமே கதைக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த கச்சதீவு பிரச்சனை.
உம் உம் எல்லாருமே
உடனே டக்குன்னு அதை பிரிச்சு மீனவர்களுடைய வாக்குகளை பெறது தொப்புள் கடை உறவு.
காட்சி வாக்குகளான தொப்பல் கொடி உறவுகளுக்கு விட்டு சண்டையை மூட்டி விட்டுட்டு பேசாம இருக்கிறது
பெரும்பாலும் இதுல பாதிக்கப்படுறது இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும், அந்த மக்கள்லாம் பாதிக்கப்பட போறீங்கன்னா அரசியல்வாதிகள் நல்லா தான் இருக்கு.
இலங்கை. உம் யார் வந்தாலும் கட்சி தீவு மீட்க போறேன், இலங்கை மீனவர்களுக்கு பிரச்சனை, இலங்கை மீனவர்களுக்கு பிரச்சனை, அதைத்தான் யார் கதைக்கிறீங்க?
அப்ப இது ஒரு பக்கத்துல இருக்கட்டும், இது ஒரு பிரச்சனை. ஒரு நல்ல ஒரு ஒரு இந்திய இலங்கை மீனவர்கள் விமர்சனத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு விதை சொன்ன அதே நேரத்துல இலங்கை மக்களுடைய நன்மை சார்ந்தும் அவருடைய விடயத்தை சொல்லியிருக்கார்.
ம் சொல்லு.
பொறுப்பு கூறல் சம்பந்தமாக இலங்கையில போர்க்குற்றம் நடந்தது, அதை நிரூபிக்கணும், பொறுப்பு கூறல்.
ம்
அது மட்டும் இல்லாமல் பொது வாக்கெடுப்பு உம் கட்டாயம்.
பொது வாக்கெடுப்பு நடக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்றாரு, சர்வதேச மட்டத்துல இலங்கையில போர்க்குற்றங்கள் நடந்ததுன்றது ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான முக்கியமான விடயம் இந்த பொது வாக்கெடுப்பு.
ம் ம்
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு பொது வாக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு.
பொது வாக்கெடுப்பு நடக்கணும் என்ன சொல்லியிருக்காரு.
ஆகவே இந்த விடயம் சம்பந்தமான
கிட்டத்தட்ட சீமான் அண்ணாவுடைய அந்த தோட்டப்பாடு இவர் எடுத்திருக்கிறார்.
சீமானுடைய அந்த நிலைப்பாட்டை இவரும் எடுத்திருக்கிறார்.
அவர் கிட்டத்தட்ட சொல்லியிருக்கிற போல இருக்கு, என்ன தமிழ் தேசியம் கதைப்பது வந்து சீமானுடைய பரம்பரை சொத்தோ அது சொல்லிட்டு நீ அப்படி எல்லாம் கதைக்கலாம்.
ஆஹ் அப்படி இல்ல எல்லாரும் கதைக்கலாம்னு சொல்லியிருக்காரா அந்த வகையில. அப்ப ஏற்கனவே இந்த நிலை இது இவருடைய நிலைப்பாடு முதல் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாப்புலயே சண்டை வந்து சீமான விஜய்க்கு தான் சண்டை வந்தது. ஒன்று தமிழ் தேசிய பாரதியில நில்லுங்கோ அல்லது திராவிடம் என்ற பாதையில நில்லுங்கோ, ரெண்டுக்கு நடுவுக்கு நிக்காதீங்கோ, நடு வீதிக்கு நடுவுக்கு நீங்க நின்னீங்கன்னா ஆக்சிடென்ட் வந்து வாகனம் அடிச்சோண்டு போயிடும் என்ன சொல்லி ஓ அப்படி சொல்லியிருக்கேன்.
ரெண்டு தான் அப்படிதான் இருக்கு.
உங்களுக்கு விபத்து நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்ப என்னன்னா அதுல ஒருத்தர் அதுல ஒரு மீமம் வந்திருக்கு, அந்த ரோட்டுக்கு நடுவால இருக்கும் தானே அந்த ரோட்டுக்கு நடு ரெண்டு ரோட்டையும் பிரிச்சு போட்டிருப்பாங்களோ அந்த அந்த இடத்துல விஜய் ஏறி நிக்கிறார்.
ஓ ரெண்டு பேர் ரோட்.
இப்ப என்ன எனக்கு ஆக்சிடென்ட் நடக்கும் ரெண்டு ஏறி நிக்க சீமான் கரையில நிக்கிறார், கரையில நிக்க சேர் வந்து அடிச்சுட்டு போயிடும். அப்படியா நகைச்சுவையிலேயே போய் கொண்டிருக்கீங்கன்னா அப்ப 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 இது இது ஒரு கட்டம். இது பரப்பை இல்ல நான் காய்ச்சி விடுவேன். என்னது இப்ப இந்த விடையில அந்த பொது வாக்கெடுப்பு சம்பந்தமாக காய்ச்சி உண்மையா நல்ல விஷயம். ஆஹ் ஒரு குரல் வந்து இருக்கத்தான் வேணும். என்ன ஒன்று தேசிய பரப்புல இயங்குற சீமான் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லி இருக்கிற தமிழ் தேசிய பரப்புல, அந்த விடையில விஜயும் இந்த விடயத்தை முன் வச்சிருக்கார்.
ம் முன்வைக்க.
திமுக அதிமுக கட்சிகள்கிட்ட இருந்து இது பெருமெடுப்புல வார இல்லை. இந்த பொது வாக்கெடுப்புன்ற விஷயம் பெருமெடுப்புல வர்றது குறைவு.
ஆனால் பொதுவாக ஒரு விஷயத்தை சிந்திக்கணும், இது அரசியல் மக்கள் ஓட்ஸை பெறுவதற்காக இருக்காமல் நியாயம் எதுவோ அதுக்கு பக்கம் இருக்கணும்.
நீ தொடர்ந்து குரல் கொடுக்கணும்னு சொல்றேன், தொடர்ந்து கொடுக்கணும். அடுத்து வந்து இது இது அரசியல் பரப்புல இப்படி இருக்க பொது பொது விடயம் சம்பந்தமாகவும் ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த விடயத்தை நான் கதைக்க வேணாம் தேவையில்லைன்னு தான் போயிட்டு போறேன்னு நாங்களே என்ன இருந்தாலும் கூட இந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில இந்த நிலைப்பாடுல எடுக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். தமிழ்நாடு வந்து தானம் கொடுப்பாங்க, தானம் அல்லது உதவிகள், நிறையவர்களுக்கு உதவி வழங்குறாங்க.
ஆ
உண்மையிலேயே முஸ்லீம் சமூகத்தில் இருக்கிற மிக பிரதானமான ஒரு நல்ல விடயம் வந்து இது. என்ன சொல்றேன், இஸ்லாம் சமயத்தில் இருக்கிற அந்த சமூகத்தில் இருக்கிற பிரதானமான ஒரு நல்ல விடயங்கள் ஒன்றுல இது முக்கியமா.
முஸ்லீம் இஸ்லாம் சமூகம்
நிறைய விஷயங்களை அவர் நல்ல கொள்கையில கடைப்பிடிக்கணும்.
ம் தானம் கொடுக்கிறது.
அதுல இந்த ரமலானுக்கு முதல் தானம் கொடுக்கிறது. உண்மையில ரமலான் கொண்டாட இப்ப உனக்கு இப்ப நீ ஒரு முஸ்லீமா இருந்தா உனக்கு ரமலான் கொண்டாடுவதற்குரிய அந்த வசதி இல்லாட்டிக்கு அவன் சூழ உள்ள சமூகம் உன்னை கொண்டாட வைக்கும்.
ம் கொண்டாட வைக்கும் நல்ல விடயம்.
அப்படி ஒரு நல்ல ஒரு அஹ் நல்ல ஒரு மனப்பாங்கோட்ட அவற்றை இருக்கு
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை ஒருவர் வந்து கேலி கூத்தாடி இருக்கிறார் என்ற விமர்சனம் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கு.
கேலி கூத்தாக்கி இருக்கின்றார். என்ன irfan அவர்கள், ஆஹ் irfan எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இந்த உணவு காணொளிகள் பெரும்பாலும் போடும், உணவை சுவைச்சு அதற்கான விமர்சனங்களை சொல்றவர். எந்த இடங்களில் நாங்கள் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுங்கிற விடயங்களை விளம்பரப்படுத்தல்கள் மாதிரியும் சொல்றவர்.
சாப்பிடக்கூடாது
மற்றது சில ரோட்டு கடைகளையும் வாழ வச்சிருக்கின்றார்.
ரோட்ல
ஏன்னா சில ரோட்டு கடைகள்ல வந்து இவர் போய் இது நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ரோட்டு கடையில இருக்கிற ஆள் வந்து இப்ப பெரிய கடைகள் போன்ற அளவும் இருக்கு. வேற பேரை வச்சு ஒரு கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது.
ம்
அந்த வகையில நல்ல விடயங்களையும் இவர் செய்கிறார். இருந்தாலும் ஒரு சில சர்ச்சைக்குரிய விடயங்கள்லையும் ஈடுபடுறார்.
அது முக்கியமாக இப்ப கடந்த விஷயம்
அதுல இந்த ரமலான்ல நடந்த ரமலானுக்கு முதல் நாள் நடந்த ஆஹ் இந்த அந்த அவர்கள் கொடுக்குற அந்த உதவி செய்யறதுல இவர் ஆஹ் உடுப்பும் ஏதோ ஒரு இன்னொரு சம்பந்தப்பட்ட ஒரு சாமானம் வச்சு கொடுத்திருக்கிறார்.
சம்மந்தப்படும் எதுக்குல காருக்கு இருந்து கொடுத்துருக்காரு.
கொடுத்து காருக்கு இருந்தே கொடுத்திருக்கிறார். ஒண்ணு வந்து உதவி செய்கின்ற பொழுது நாங்கள் அந்த உதவியை மற்றவர்கள் எப்படி செய்கின்றோம், எந்த நிலையில இருந்து செய்கிறோம் என்றதை வச்சு தான் அவர் மதிப்பிடுவினர்.
ம் சரி, காருக்குள்ள வச்சு கொடுத்தது ஒரு பக்கத்துல இருக்க ஓகே இருக்கட்டும்.
ஓகே, அது நல்ல விஷயம். ஏன்னா இவர் ஒரு செலிபிரிட்டி
ஆனால் காருக்குள்ள வச்சா காருக்கு கைவிட்டி தான் நீ பிள்ளை சனங்கள் சாமனை வாங்க போகுது.
வாங்க போயிருக்க. அடுத்து வந்து இப்ப ஒரு ஒருவர் வந்து ஒருவர் தன்னோட இயலாமையில இருக்கேக்க அவருக்கு ஒரு சாமான் வரைக்கும் அது எனக்கு எப்படியாவது கிடைச்சிரும்ன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கு.
ம்
அது பிள்ளை இல்லை.
இருக்கு பிள்ளையில.
உண்மையிலேயே என்னட்ட பத்து ரூபாய் இல்லாம இருக்கேக்க ஒரு பத்து ரூபான்னு கீழே இருக்கேக்க அந்த பத்து ரூபாய்க்கு இந்த பிள்ளைக்கோ ஏதாவது வந்து சாப்பாடு பண்ணி கொடுக்கும் டக்குன்னு எடுத்துருவோம்ன்ற ஒரு மனநிலை இருக்கு.
ம் கொடுக்கணும் எடுத்துக்கணும் இயல்பு இயல்பு.
அந்த மனநிலை தான் அவர்களுக்கு இருந்தது. இதுல மக்களை பிழை சொல்ல முடியாது. சில பேர் மக்களையும் பிழை சொல்கின்றார்கள். உண்மையா கார் கைவிட்டது பிள்ளைதான் சில விமர்சனங்கள் இருக்கு,
காருக்குள்ள கைவிட்ட புள்ளதான், அனுமதியின்றி கைவிடுற புள்ளதான்.
கைவிடுற பிழை. ஆனா அந்த மைண்ட் செட்டை அந்த மக்களுடைய மனநிலையை வச்சு பார்க்கணும். இது சரியான உண்மையிலேயே அவர் விட்டார பேசினா சரி கையெடுங்கன்றபடியே அதுல சில உங்களுக்கு உங்களுக்கு தானே நான் எல்லாத்தையும் தரப்போறேன், ஏன் நீங்க உள்ளுக்க கையை விடுறீங்க, இப்படி நடக்கிறது பிழை என்று சில அவர்களோட மனம் புண்படுற விதத்திலையும் சில வார்த்தைகளை கூறியிருக்கின்றார். சில வார்த்தைகளை இங்க சொல்ல முடியாது, அந்த வார்த்தைகளையும் கூறி பேசியிருக்கிறார்.
எஸ்
அது மட்டும் இல்லாமல் சரி பேசிட்டாருன்றைக்கு அந்த இடத்துல வந்து அவருடைய கோபம், ரைட், அவருடைய கோபம் அது வந்துட்டு காணொலி எடுக்கின்ற பொழுது அதை எடிட் செய்து போட்டுக்கலாம்.
ம் எஸ் அவர்களை உதவி செய்ய போய் அவமானப்படுத்தின மாதிரி அவருடைய
ஏன் அவமானப்படுத்தின மாதிரி வந்துடும். இல்லது இவருக்கு இவரை இவரோட ஃபேன் பேஸ் ஒன்று இருக்கும், அவர்கள் இவரை பின்பற்றதுக்குரிய வழிவகையிலும் இருக்கும்.
ம் வாழ்வையும் இருக்கு.
சொல்ற இப்படி நான் உதவி செய்ய இப்படி செஞ்சு காசு இருந்தா நாங்க என்ன செய்யலாம் என்ற ஒரு மைண்ட் செட்டோட அவர்கள் வேற பார்க்கும், அப்படி எடிட் பண்ணிருக்கலாம்.
ம்
அதான் நான் சொல்ற என்ற அபிப்பிராயம். அடுத்தது அதற்கு பிறகு அவர்களை கேலி கிண்டல் செய்யற மாதிரி நகைச்சுவை பாணியில் செஞ்சிருக்கேன்.
நகைச்சுவை
இந்த மனைவிக்கு கை வச்சிடுறேன், இந்த மனைவிக்கு கை வச்ச அப்புறம் நான் அதை அப்படியே அப்படியே பிடிச்சி அவர்களை ஏதாவது செய்யணும்னு இந்த பொங்கி வந்துட்டு அது நகைச்சுவை இல்ல, நகைச்சுவையை விடலாம் காலையில் வந்து
நகைச்சுவை அவர்கள் கொலை செஞ்சிருந்தாலும் வந்து ஒருத்தருடைய இயல்பை மற்ற நகைச்சுவை செய்து நாங்க என்ன இடத்துக்கு போ என்ன இடத்துக்கு போயிருக்கிறோம் முக்கியமான விஷயம் தானே.
அந்த அந்த அது வந்து நகைச்சுவைக்குரிய நிகழ்வு இல்லை. உம் அது செய்ய போயிருக்கிறாங்க,
ஏழை மக்களுக்கு உதவி செய்ய போயிருக்கிறோம். அந்த இடத்துல வந்து அவர்கள் கொலை செய்தாரோ சரி செய்தாரோ அது உண்மை. கொலை செய்திருந்தாலும் அதை கிண்டல் செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அந்த விடயத்துல அஹ் irfan அவர்கள் செய்தது உண்மையிலேயே ஒரு தவறான விடயம்.
ம்
இருந்தாலும் இப்ப அவரை வந்து எல்லாரையும் வச்சு போட்டு தாய் கொண்டிருக்காங்க.
எஸ் எஸ்
இப்ப உதாரண பொலிம டிவி பார்ப்பதற்கு அப்பாவி பொலிம டிவில ஒன்று இருக்கு தெரியுமா?
பாப்பா எஸ் பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தவர்
அந்த பாடலு அப்பாவி போல இருக்கும் இவர் தான். பெரும்பாலும் இர்ஃபானுக்கும் பொலிம டிவிக்கும் ஏதோ ஒரு ஆகாது, என்ன சர்ச்சை வந்தாலும் உடனே பொலிம டிவியில போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க.
அப்ப அந்த டைம்ல பொலிம டிவி அவர்கள் சொல்லியிருக்காங்க, irfan அவர்கள் ஒரு பிரபல யூடியூபர் இல்ல பிராபல யூடியூபர்.
இல்ல, இது வந்து நகைச்சுவையா இருக்கு. ஆனா இப்படியான வார்த்தை பிரிவுகளை பயன்படுத்த தவிர்க்கலாம்னு நான் சொல்றேன்.
தவிர்க்கலாம் தவிர்க்கலாம்.
ஏன்னா ஒருவேளை தனிப்பட்ட ரீதியில மீண்டும் மீண்டும் தாக்குகின்ற பொழுது அவர்கிட்ட இருந்து வர அவுட்புட் எங்கள்கிட்ட பெற முடியாம இருக்கும்.
Yes
இல்ல அவருக்குமே அது தனிப்பட்ட ரீதியா பிரச்சனை. ஒரு விமர்சனம் செய்யற முக்கியம். நாங்க செஞ்ச மாதிரி விமர்சனம் செய்யணும் கட்டாயம். உங்களுடைய கருத்துக்களை சொன்னபடியா தான் அப்படி வறிய மக்களுக்கு இப்படியான பிரச்சனை வருது. அதை வந்து நாகரிகமற்ற முறையில irfan நகைச்சுவையா செஞ்சிருக்கிறார், நாங்க நக்கல் அடிச்சிருக்கான்னு சொன்னோம், அதைத்தான் இப்ப நீங்களும் செய்றீங்க.
yes yes yes
அப்ப நாங்கள் அதை விமர்சனம் செய்யணும், அதையும் தகுந்த முறையில செய்யணும். ரைட்டா?
yes
அது அந்த அந்த விடைய பிறப்பிலையும் நாங்கள் இது தொடர்பாக ஆராயமணும் தான் வந்து நாங்கள் ஆராய்ஞ்சாச்சு என்ன.
yes இதோட முடிப்போம்.
சரி, தொடர்ந்து இதோட முடிப்போம்.
கணாயிரம் காய்ச்சிட்டோம்.
ம் தொடர்ந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், Muspaththi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்து கொண்டு இருக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும்.
நாங்கள் இப்போ வீடியோ போடுவோம் எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப தெரியும்
ம் ஆள் வர ஓடுது சரியா?
உண்மையிலே போன முறையில நல்ல வியூஸ் எங்களுக்கு வந்தது. ஐம்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, நூறு, இருபத்தஞ்சு,
இருபத்தஞ்சு வரையில எங்களுக்கு போய் அஞ்சூறுக்கு மேல வருது.
அஞ்சூருக்கு மேல வருது.
எஸ்,
ஆனால் அதை ஆயிரமாக்குவதும் ரெண்டாயிரம் ஆக்குவதும் உங்களோட கையில தான் இருக்கு.
லட்சிய போராட்டமாக எங்களுக்குள்ள இருக்கு.
எங்களோட போராட்டமா இருக்கு. பன்னெண்டு மணிக்கே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு பதினொரு என்ன பிரச்சனைனா இந்த வீடியோ பதினோரு மணிக்கு அப்லோட் பண்றதுக்கான வீடியோ நாங்கள் ஆறு மணிக்கே அப்லோட்ல போடணும். போடாதான் அது பதினோரு மணிக்கு அப்லோட் ஆகும்.
ஏன்னா நாங்க அந்த ஓசி ஃபைவ் ஏ அதுகளை தேடி செய்யறதால அப்படி
ஓசி பை பை ஏர்டெல் அந்த எங்களுக்கு அந்த அப்ப என்ன அன்லிமிட்டெட் தருவாங்க உண்டு dialogue, Airtel dialogue எல்லாத்துலயும் அன்லிமிட்டெட் பேக்கேஜ் ஒன்று தருவாங்க.
ஃப்ரீ free free.
அதுல நாங்கள் இவ்வளவுமே ஏத்தலாம். ஒரு பெரிய இவ்வளவு பதினோரு மணி ஒன் ஜிபி ஏறக்கூடியவே அதை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனா என்ன பதினோரு மணி நேரம் ஆகும் வஞ்சி ஏறி.
வேறு வேற வேற. அப்ப அந்த அன்லிமிட்டெட் பேக்கேஜிங் செய்யற அந்த பா பரிதாபங்கள நாங்கள் இருக்கிறோம்.
ம்
அந்த வகையில வீடியோ அப்லோட் பண்றோம்.
நாங்கள் நாங்கள் வருங்காலத்துல வைஃபை போட்டுவது கூட கையில இருக்கு.
உங்களோட கையில அந்த இப்ப சில பேர் கேட்கிறாங்க, உன்ன பழைய நியூஸ் எல்லாத்தையும் போட்டு இருந்தீங்க, நாங்க போடக்கா புதுசா தான் இருந்தோம், அப்லோட் ஆகி வரைக்கும் பழசாம.
நாங்க அது அப்லோட் ஆகி பழைய நியூஸ் ஆகி
சரியா, தொடர்ந்து முனைஞ்சிருங்கள். எங்களுக்கு எங்களுக்கு நீங்க உங்களோட உதவிக்கரங்க நாங்கள் இது கேட்கிறோம்.
லைக்கு தாண்டா லைக்கு.
லைக் லைக் உங்களோட கைகளால லைக் அப் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.